Hi hello friends, இன்னைக்கு வந்து காலை வணக்கம் எல்லாருக்கும். Welcome to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தில் என்னென்ன செடியெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ட்ர என்ட்ரன்ஸில் பார்த்துடலாம். ஜாதி மல்லி,
அரும்பு வச்சிருக்கு, நிறைய அரும்பு வச்சிருக்கு.
நித்தி மல்லி,
இந்த இருக்கு நித்தி மல்லி.
நித்தி மல்லி,
இதுலேயும் நிறைய மொட்டு வச்சிருக்கு.
மைசூர் ம மைசூர் மல்லி.
மைசூர் மல்லி இது இப்போ தான் நட்டு வளர்ந்துட்டுருக்கு எங்கள் வீட்டில்.
இது வந்து டெல்லி கனகாபுரம்.
பெரிய கனகாம்பரம் ஆரஞ்சாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கனகாம்பரம்.
இது வந்து நாட்டு ரோஸ்.
ம் மஞ்சள் கனகாம்பரம். மஞ்சள் கனகாம்பரமும் இருக்கா? எதுமா இதுவா?
இது வந்து மஞ்சள் கனகாபுரம். இது வந்து ஆரஞ்சு கனகாம்பரம்.
இதோ மஞ்சள் கனகாம்பரம் நட்டு வச்சிருக்காங்க எங்கள் அம்மா. இப்போ எல்லாத்துலேயும் மொட்டு அழகாக மொட்டு வச்சிருக்கு.
ஆமா, இங்க
ஜாதி மல்லியில், நித்தி மல்லியிலலாம் நிறைய மொட்டு வச்சிருக்கு.
இது என்னது?
இது வந்து முல்லைக்கொடி.
முல்லைக்கொடி.
முல்லைக்கொடியிலையும் நிறைய அரும்பு மொட்டு வச்சிருக்கு. மேலே வரைக்கும் ஏற்றிட்டோம் முல்லைக்கொடி. இது பாருங்க, இது முல்லைக்கொடி. இங்கே ஃப்ரண்ட்ல முன்னாடி உள்ளே வந்தோடனே இருக்கும். இது ரெண்டு ஜாதி மல்லி வாங்கி வச்சிருக்காங்க தங்கச்சிக்காக அம்மா.
ரெண்டு ஜாதி மல்லி,
அப்புறம் வந்து செம்பருத்தி, அப்புறம் இது வந்து சாதா கனகாம்பரம், லைட் ஆரஞ்சாக பூக்கும் கற்றாழை.
செம்பருத்தி, கனகாம்பரம். இது வந்து கற்றாழை.
ஓகேவா? இப்போ பேக்கில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
ம், பார்க்கலாமே.
அப்புறம் ஏதோ ஒரு மல்லிப்பூ ஒன்று வந்திருக்கு போல், எங்கள் அம்மா நட்டு வச்சது மல்லிப்பூ. இதுவும் அரும்பு வச்சிருந்துச்சு. இது பாருங்க, அரும்பு வச்சிருக்கு மல்லிக்கொடி. முன்னாடி மட்டும் எங்கள் வீட்டில் இப்போ மல்லிக்கொடி, ஜாதி மல்லிக்கொடி, முல்லைக்கொடி, நித்தி மல்லிக்கொடி, மொத்தம் நாலு கொடி செடி இருக்குது.
ஜாதி மல்லி கற்றாழைலாம் இருக்கு.
எல்லாத்துலேயுமே மொட்டு வச்சிருக்குங்க. மழைக்கு இன்னும் நல்லா சூப்பராக அழகாக துளுத்து வந்திருக்கு. ஜாதி மல்லியில் நிறைய அரும்பும், முல்லையிலையும் நிறைய அரும்பு வச்சிருக்கு.
அடுத்து பின்னாடி பக்கம்
இது வந்து சும்மா அப்படியே தக்காளி கொடி போட்டு வந்திருக்கு.
இது வந்து தக்காளி செடி. இங்க பாருங்களேன் தக்காளி.
இது உள்ள வந்து கத்திரிக்காய் விதை இருந்ததெல்லாம் வந்து சும்மா அப்படியே நாற்று மாதிரி விட்டோம் பாருங்க. அது நிறைய கொச்ச கொச்சன்னு வளர்ந்துருக்கு.
இங்க பாரு,
பாதி செடி எடுத்துகிட்டு போயிட்டு அக்கா வீட்டில் நட்டுட்டாங்க. மீதி இதில் இருக்குது, இன்னும் நடலை.
இங்க பாரு, இங்க பாருங்களேன்.
இது தக்காளி வந்து காய் வச்சிருக்கு.
அம்மா நிறைய வச்சிருக்கு குட்டி குட்டியா.
தொடக்கூடாது. மழைக்கு நிறைய பூச்சி வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாவக்கொடி பிரண்டை கொடி ஏறுது. இது வந்து நம்ம அந்த கோவில் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, வெள்ளை கலரில் பூ பூக்குமே. என்ன பூ மாலினி அது? பாரிஜாதம் பூவா? அது ஏதோ ஒயிட் கலரில் பூக்கும். அது பூ பார்த்தா இப்போ எல்லாம் பூச்சி சாப்பிட்டு இலையெல்லாம் இதுவாயிட்டு இருக்கும். சிவன் கோயிலெல்லாம் இருக்கும் பாருங்க, நல்லா ஒயிட் கலரில் ரோஸ் மாதிரி பூக்கும் பாருங்க அந்த செடி.
பப்பாளி
அது என்னன்னு தெரியல. அதுலேயே வந்து பாவக்கொடியும் பிரண்டையும் ஏறி இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு முல்லைக்கொடி, இதுலேயும் வந்து அரும்பெல்லாம் வச்சிருக்கு,
பப்பாளி.
அரும்பெல்லாம் வச்சிருக்கு. ஒரு பப்பாளி மரம், இது ஒரு இது பப்பாளி செடி வளர்ந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது ஒரு கலர் செம்பருத்தி செடி.
கத்திரிக்காய் செடி வந்து நிறைய பூத்து சி நிறைய கா நம்ம வீடியோலேயே போட்டிருப்போம். இப்போ கட் பண்ணி விட்ருக்காங்க.
இங்கே நிறைய வளர்ந்துருக்கு.
அதுக்கப்புறம் இங்கே நட்டிருக்க செம்பருத்தி மஞ்சள் கலரு, அந்த கனகாமரம் செடியும் மஞ்சள் கனகாமரம் செடி, பக்கத்துலேயே மஞ்சள் இருக்குது.
மஞ்சள் செடி இருக்கு பாருங்க. இது வந்து பெரண்டை கொடி ஏறி இருக்கு.
சீத்தாப்பழி மரத்தில் வந்து பெரண்டை கொடி ஏறிட்டு இருக்கு. ப்ளஸ் பெரண்டை கொடியும் ஏறி இருக்கு, நம்ம முடக்கத்தான் கீரை கொடியும் ஏறி இருக்கு.
பிளஸ்
இந்த சீத்தாப்பழி மரத்தில் சீத்தாப்பழி காயும் இருக்கிறது. தெரிகிறதா? காய் இருக்கிறது. தோ நிறைய காய் வச்சிருக்கு சீத்தாப்பள்ளிலையும்.
கருப்பு அம்மா
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துவரை செடி ஒன்று போட்டு வளர்ந்துருக்கு. துவரை ஒன்று இருக்குது. துவரை செடி வளர்ந்துருக்கு.
அம்மா மிளகா செடி எங்க?
முடக்கத்தான் முடக்கத்தான் தோ இதான் முடக்கத்தான் செடி.
மிளகா மிளகா செடி இருக்கா? மிளகா
மிளகா செடிலாம் எடுத்துட்டோம் நம்ம.
அம்மா இங்க பார்,
அப்புறம் வந்து எலுமிச்சை மரம், எலுமிச்சை எலுமிச்சை இருக்குது, பெரிய மரம்.
நல்ல பெரிய மரம்.
இங்கே ஒரு மல்லிகை பூ செடி. இது வந்து செடி ரெண்டு இடத்துல கொடி வச்சுருக்கோம். இது வந்து செடி மல்லி மொட்டுலாம் வச்சிருக்கு.
அம்மா அது என்னமோ வாட்டர் மிலான் மாதிரி இருக்கு குட்டியா. லெமன்
லெமன் காஞ்சி போச்சு. இங்கே ஒரு பெரிய மரம் இருந்தது, முருங்கை மரம்.
கீரை மரம்.
அது பூச்சி, அந்த கம்பளி பூச்சி தொல்லை இருக்கிறதுனால நாங்கள் வெட்டி விட்டுட்டு வெறும் கீரைக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறோம். ரொம்ப வளர விடாமல் அப்பப்போ அப்படியே உடச்சி உடச்சி எடுத்து, காய் இல்லைன்னா பரவாயில்ல, நமக்கு கீரை கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கீரைக்காக அந்த மரத்தை வந்து கம்மியாக அப்படியே விட்டுட்ருக்கோம்.
எஸ்
அது துளிர் துளிர்த்து வருதுங்களா, அப்படியே வெட்டி எடுத்துடுறது.
அம்மா இது எதுக்கு வெட்டினீங்க?
அதான் இந்த எலுமிச்சை மரம்.
இது எதுக்கு வெட்டினீங்க? அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி.
நிறைய கனகாம்பரம்.
சி கனகாம்பரம் தான் நிறைய இருக்கு.
இதோ இங்கே ஒரு மல்லிப்பூ செடி நட்டிருக்காங்க, அதுலேயும் வந்து அரும்பு வச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறப்போ இதோ இங்கே ஒன்று நட்டிருக்காங்க. அது இல்லாமல் நம்ம வீட்லேயே கூட உடையிற களையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அங்கங்கே சொறி விட்டோம்னாலும் நல்லா முளைச்சி வந்துடும் நமக்கு. அப்புறமா இது கனகாம்பரம், அது ஒரு கலரு செம்பருத்தி செடி.
இது என்னதும்மா?
இப்போ இங்கே நிழல் காத்துக்கிறதுனால செம்பருத்தியில் சரியாக பூ வைக்க மாட்டேங்குது. அப்புறம் ஒத்த செம்பருத்தி ரெட் கலரு. அப்புறம் இந்த மரம் வந்து சாத்துக்குடி மரம்,
எதுமா இருக்கு தெரியல.
இந்த பெரிய மரம் நம்ம வீட்டில். இதுவும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம் சாத்துக்குடி அறுவடை பண்ணும்போது.
ஃபுல் வீடியோவே போட்டிருக்கோம்.
ஆமாம், இது சாத்துக்குடி மரம்.
இது
ஒரு மாமரம் உருவாகி இருக்கிறது, அதுவே தானாக உருவாயிருக்கு. இங்கே ஒரு மாமரமும் உருவாயிருக்கு. மழைக்கு ரொம்ப கொசுவாக இருக்கிறதுனால வெளியவே வர முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எஸ் ஆஃப்கோர்ஸ்.
இந்த ஊசி கனகாம்பரம் சொல்லுவாங்கள்ல அது.
இது
அப்புறம் இது ஒரு செம்பருத்தி. நிழல் இருக்கிறதுனால எங்களுக்கு சரியாக வரல. அது பப்பாளி, சுண்டக்காய் செடி, பப்பாளி, ம் மஞ்சள்.
இது இது மஞ்சளா? மஞ்சள் ஒண்ணு கூட வைக்கல.
நாங்கள் சும்மா ஒரு தடவை தாங்க மஞ்சள் வந்து நட்டு வச்சோம். அது அப்படியே நிறைய ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி அதுக்குள்ளவே நாங்கள் பொங்கலுக்கு மஞ்சளே வாங்குறது இல்லை. இந்த மஞ்சளே அப்படியே எடுத்து நாங்கள் பொங்கலுக்கு சாமி கும்பிட்டுறோம்.
மஞ்சள் வருதா இதுல? எதுவும் இருக்கு.
அப்புறம் வேப்பங்கன்று, கொய்யா கன்று,
வேப்பங்கன்று, வேப்பலை,
வீட்டில் இந்த ஒரு வேப்பங்கன்று இருக்குது. இங்கே ஒரு மல்லிப்பூ செடி கட் பண்ணி வச்சுருக்காங்க.
அம்மா இது முல்லைக்கொடி,
வாழை மரம், முல்லைக்கொடி. இது வந்து என்னன்னு தெரியல, ரொம்ப வருடங்களாக இப்படியே ஏறிக்கொண்டே இருக்கிறதை கண்டி பூ வைக்கவில்லை. காரணம் என்னன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது ரொம்ப பெரிய கொடி, வெளியிலலாம் நடுறதுக்கு முன்னாடியே இது நட்டோம். ஆனால் எங்களுக்கு இன்னும் இதில் பூ வைக்கவே இல்லை. வாழை மரத்தில் வந்து வாழை காய் கொலை தள்ளி இருக்குது.
தென்னை மரம், தென்னை மரம்.
ஓ, தென்னை மரம்,
இது டிசம்பர்.
டிசம்பர் பூ,
டிசம்பர் எப்பமா வரும்? டிசம்பர் தான் வரும்.
டிசம்பரில் வரும் டிசம்பர் பூ. அப்புறம் கொய்யாக்கன்று, நாவல் மரம்னு நினைக்கிறேன் இது. நான் ஏ சாரி சாரி சப்போட்டா மரம், நாவல் மரம் இல்லை, சப்போட்டா மரம்.
சப்போட்டா இருக்கா?
ஆ அப்புறம் இது வந்து மருதாணி, மருதாணி மரம்.
இது
இது சப்போட்டா மரம். பப்பாயா வந்து காய் வச்சிருக்கு. நேற்றா ஒரு மூணு காய் கட் பண்ணி எடுத்துகிட்டு போனோம். பின்னாடி பக்கமும் ஒன்று இதுவாக இருக்குது போல். ஆனால் அது கிணத்துல விழுந்துருமா என்னன்னு தெரியல, கிணறு இருக்காங்க. அப்புறம் ஒரு சின்ன தென்னங்கன்று, சுண்டைக்காய் செடி, பூசணி கொடி, சுண்டைக்காய் செடி.
மம்மி வேப்பிலை காமிச்சிட்டீங்களா?
இங்கே ஒரு செம்பருத்தி ரெட் கலர்.
அம்மா வேப்பிலை காமிச்சிட்டியா?
ஆ
ஆ
இது வந்து பழம் வாழை, பழம்தான் வைக்கவில்லை. வாழை மரம். என்னது தேங்காய், கொட்டி தேங்காவா?
எடுத்துக்கு, நான் தான் வெட்டி அப்படியே குடிப்பேன்.
அதை எங்கள் வீட்டுக்காரர் வந்தாருன்னா எடுத்துகிட்டு சொல்லலான்னு பார்க்குறேன், வரவே இல்லை அவரு, டைம் இல்லை. மருதாணி, சப்போட்டா மரம்.
அம்மா இது காட்டு.
அநேகமாக அடுத்த வருஷம் காய் வச்சிருமோ சப்போட்டா மரத்தில்.
அம்மா இது இது
எது? அதை வேப்பங்கன்று நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் இருக்குல்ல வேப்பங்கன்று, சுண்டைக்காய் செடி, கத்திரிக்காய் செடி, மஞ்சள், கற்றாழை, இங்கே ஒரு மல்லிப்பூ செடி.
தாத்தா எங்க மம்மி?
சூப்பர், செம்ம கொசு இருக்குது. நம்ம உள்ளே போயிடலாம் வாங்க. சாத்துக்குடி கீழே விழுந்துட்டுருக்கு, எடுத்துகிட்டு வந்துட்டோம். நேற்று பப்பாயா கட் பண்ணது, இப்போ கட் பண்ணி நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய். இதுதான் எங்கள் வீட்டு தோட்டம். அன்னாச்சி பழம் சாப்பிட்டு நட்டு வச்சோம். இந்த மாதிரி வளர்ந்துருக்கு. ஆனால் எப்போ காய் வைக்குமா இல்லை வைக்காதான்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு மூணு நாலு இடத்துல நட்டிருக்கோம். வெளியவும் இருக்குது, வெளியவும் ரெண்டு இடத்துல இருக்குது. இதோ இங்கே ஒரு குட்டியாக நட்டிருக்கோம், இங்கேயும் நட்டிருக்கோம். ஆனால் எப்போ காய் வை எப்போ காய் வைக்கும்னு தெரியல, பார்க்கலாம். தோட்டத்தை பார்த்துட்டீங்களா?
பாய்
பாய். என் பொண்ணு இப்போ தான் ஒன்று தூங்கி எந்திரிக்குது.